கணவன் மாமியாரை புண்படுத்த விஷம் கொடுத்த வழக்கில் டத்தோ அந்தஸ்து உள்ள மருமகள் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு கணவன் மற்றும் மாமியாரை புண்படுத்தும் நோக்கத்தில் இருவருக்கும் விஷம் கொடுத்ததாக டத்தோ பட்டம் கொண்ட மருமகள் மீது நேற்று குவாந்தான் செஷன் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. நீதிபதி அஸ்மான் முஸ்தபா முன் தனக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை 42 வயதான டத்தோ மவ் எய்லின் மறுத்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் லோரோங் ஸ்ரீ குவாந்தனில் உள்ள வீட்டில் தனது கணவருக்கு விஷம் கொடுத்ததாக அவர் மீது முதல் குற்றம் சாட்டும். அதனைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதியோர் இல்லத்தில் தனது மாமியாருக்கு விஷம் கொடுத்ததற்காக இரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இரண்டு குற்றங்களும் தண்டனை சட்டத்தின் 328 பிரிவின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம். குற்றத்தை மறுத்து விசாரணை கோரிய மருமகளுக்கு ஒரு நபர் உத்தரவாதத்துடன் 6000 ரிங்கிட் ஜாமீன் வழங்குவதுடன் மேலும் தனது கடப்புதழை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் சாட்சிகளை மிரட்ட வேண்டாம் என்றும் உத்தரவிடப்பட்டது.